வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, பிள்ளையாருக்கு பிடிச்ச Appam, நெய்யப்பம் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நல்லா இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக வெல்லம், ஏலக்காய், தேங்காய், ரெண்டு வாழைப்பழம் இதெல்லாம் தேவை. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இது அப்பத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ நான் இதில் அப்பக்கரையில் வந்து நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சுட்டுருக்கேன். ஃபுல் நெய்யும் விட்டெல்லாம் பண்ண முடியாது, நல்லா இருக்காது. இதுமாரி அரை குழிக்கு வரப்பில் விடுங்கோ. இதையே எண்ணெயிலையும் விடலாம். முழுக்க முழுக்க எண்ணெயில் விட்டும் பண்ணலாம், இதில் விட்டும் பண்ணலாம். ரெண்டும் எல்லாம் ஒன்று தான், சேம் மெத்தடு தான். அதுலேயும் எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சு சாதத்துக்காக ஒரு அரை கரண்டி நெய்யை விட்டுட்டு மீதி எண்ணெயை விட்டு அதுவும் பண்ணலாம். அது ஃபுல் முழுக்க முழுக்க ஒரே எண்ணெயாக இருக்கும். இது கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குச்சி இருக்கும், இதெல்லாம் திருப்பி விட்டுக்கணும். இது வெந்துடுத்துனா இதுவே தானே திரும்பி வரும். நம்ம வந்து இது வெள்ளங்கிறதுனால ரொம்ப கருத்து போயிடும். கொஞ்சம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுப்போம். இது கொஞ்சம் வேகட்டும். ரெடியானொன்று பார்க்கலாம். இப்போ Appam ரெடி ஆகிட்டான்ட்டு இப்போ பார்ப்போம். ரெடி ஆகிட்டு இந்த சிம்மிலேயே வச்சு தான் இதை எடுக்கணும். ஏன்னா இது வெல்லம் போட்டு ஸ்வீட் Appam, சர்க்கரை போட்டு கூட இந்த வெல்லம் Appam கூட பண்ணலாம், அதுவும் நல்லா இருக்கும். அது மாதிரி சாதாரண நல்லா பண்ணலாம். நீங்கள் கனம் பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணணும், அப்படி பிள்ளையார் நைவேத்தியத்துக்கு பண்ணணும்னா வெல்லம் போட்டு பண்ணும்போது, சாதாரணமாக திங்கிறதுக்கு ஆற்றுல பண்ணணும்னாக்கா சர்க்கரை போட்டும் பண்ணலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே நிறைய வெரைட்டிஸாக பண்ணலாம். கோதுமை மாவில் Appam பண்ணலாம், மைதா மாவில் பண்ணலாம், ரவையில் Appam பண்ணலாம். நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் மெத்தடில் பண்ணலாம். மோஸ்ட்லி எல்லோரும் வந்து இந்தமாரி பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி இந்தமாரி தான் பண்ணுவா. இது ரொம்ப நல்லா இருக்கும். இது எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாம். ரெண்டு நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம். இதே மாதிரி எண்ணெயில் குத்தி எண்ணெயிலையும் டைரெக்டாகவும் மாவை விட்டும் பண்ணலாம். இதே மாதிரி நீங்களும் பண்ணி போயிருங்கோ. நன்றி, வணக்கம்.